ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 10/12/1978. அவ்யக்த பாப்தாதா மதுபன். விஸ்தாரத்தை பார்க்காமல் சாரம் அதாவது பிந்துவை பாருங்கள். மதுபனிவாசி அப்படின்னா மதுரத்தின் அதாவது இனிமையின் கடல்ல எப்பொழுதுமே நீந்தி கொண்டிருக்கும் பாப்தாதாவினுடைய விசேஷ கர்ம பூமி, சரித்திர பூமி, இனிமையான சந்திப்பின் பூமி அல்லது மகான் புண்ணிய பூமி. அந்த மாதிரி பூமியில் நிரந்தரமாய் வசிப்போர் எவ்வளோ மகான் ஆத்மாக்களாக இருப்பாங்க. நிராகார தந்தைக்கு இந்த சாக்கார பூமி மேலே விசேஷ அன்பு இருக்குது. அந்த பூமியில் வசிப்போர் தன்னையும் எப்பொழுதும் அந்த மாதிரி அனுபவம் செய்கிறாங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. மதுபன் அப்படின்னா மதுர பூமி, அதாவது இனிமையான பூமி. உள் உணர்விலும் இனிமை, வார்த்தைகளிலும் இனிமை, மேலும் ஒவ்வொரு காரியத்திலும் எப்பொழுதும் இனிமைத்தன்மை இருப்பது. எப்படி பூமியோ அப்படியே பூமியில் இருக்கிறவங்களும் மகான் ஆத்மாக்கள். எந்த ஆத்மாக்கள் மதுபன்லேருந்து அனுபவம் செஞ்சு செல்கிறாங்களோ அவங்களும் என்ன சொல்கிறாங்க? மதுபன் சங்கம யுகத்தினுடைய சொர்க்கம், அதாவது சொர்க்க பூமியில் இருக்கிறவங்க எப்பொழுதும் சொர்க்கம், மேலும் எதிர்காலத்திலும் சொர்க்கம். மதுபன் சங்கமயுகத்தினுடைய சொர்க்கம், அதாவது சொர்க்க பூமியில் இருக்கிறவங்க இப்பொழுதும் சொர்க்கம், மேலும் எதிர்காலத்திலும் சொர்க்கம். அப்படி இரட்டை சொர்க்கத்தின் அதிகாரி எவ்வளோ விசேஷமானவங்க அப்படிங்கிறாங்க பாபா. பாப்தாதா இன்று பிரத்யேகமாக மதுபனிவாசிகளை சந்திக்க வந்திருக்கிறாங்க. சொர்க்கத்தினுடைய விசேஷம் மற்றும் சொர்க்கத்தினுடைய விசேஷ மகிமையாக என்ன இருக்குது அப்படின்னு பாப்தாதா கேட்குறாங்க. சொர்க்கத்தினுடைய விசேஷ மகிமையானது எப்பொழுதும் நிரம்பிய, அதாவது பிராப்தி இல்லை அப்படிங்கிற பொருள் சொர்க்கத்தினுடைய கஜானாவில் இல்லை. இந்த மகிமை சங்கமயுகத்து சொர்க்கத்துக்கும் அல்லது எதிர்கால சொர்க்கத்துக்கும் இரண்டுக்கும் சொல்லப்பட்டிருக்குது. அப்படி மதுபனி வாசி அப்படின்னா சங்கமயுக சொர்க்கத்தில் வசிக்கிறவங்க. அந்த மாதிரி நிரம்பிய நிலையினுடைய அனுபவம் செய்கிறீங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதன் மூலம் நான் எப்பொழுதுமே திருப்தியாக இருக்கும் ஆத்மா அப்படிங்கிற உணர்வு ஏற்படுதான்னு கேட்குறாங்க பாபா. எப்படி ஆசை அப்படின்னா என்னென்ன அறியாத நிலையினுடைய சமஸ்காரம் எதிர்கால சொர்க்கத்தில் இயற்கையாக இருக்கும், அதே மாதிரி மதுபனி வாசிகளுக்கு இந்த இயற்கையான சமஸ்காரம் இருக்குதான்னு கேட்குறாங்க பாபா. சொர்க்கவாசி அப்படின்னா இந்த அனைத்து விஷயங்களின் இயற்கையான சமஸ்கார சொரூபம் இருக்குதா?
யாராவது நீங்கள் எங்கே இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டால் மிகவும் குஷியோடு ஆர்வத்தோடு நாங்கள் மதுபனி வாசிகள் அப்படின்னு சொல்கிறீங்க. மதுபனி வாசி அப்படிங்கிறது முத்திரையிட்டது போல் ஆயிடுச்சு. கூடவே எப்படி ஸ்தானமோ அப்படி மனநிலையின் முத்திரையும் இருக்கும் இல்லையா? எப்படி குளிர்சாத பதப்படுத்தும் அறையில் போனீங்க அப்படின்னா எப்படி ஸ்தானமோ அப்படியான நிலை இயல்பாகவே இருக்கும். அப்படி மதுபனினுடைய என்ன மகிமை இருக்குதோ அந்த மாதிரி சமஸ்காரம் உருவாகி இருக்குதா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா சாக்கார ரூபத்தில் லட்சிய சொரூபமாக அனைவருடைய எதிரில் மதுபன் இருக்குது. அனைவரும் மதுபனை அப்படியே பின்பற்றி செய்கிறாங்க. எந்த ஒரு நிலையிலும் மேலே கீழே செல்லுது அப்படின்னா மதுபன் அச்சல்கரில் சென்றால் உறுதியாகிடுவோம் அப்படிங்கிற அச்சல், அதாவது உறுதியான மதுபன் நினைவு வருது. அந்த மாதிரி பாவனையோடு சுப விருப்பங்களோடு இந்த புண்ணிய பூமியில் அனைவரும் வராங்க. எப்பொழுது அனைத்து ஆத்மாக்களின் குழப்பத்துக்கான வழி கிடைக்கும் சாதனம் அச்சல்கர் மதுபன் அப்படின்னா மதுபனில் இருக்கிறவங்களும் எப்பொழுதும் அச்சல், அதாவது உறுதியாக இருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரியான நிலை அநேக ஆத்மாக்களுக்கு வழிகாட்டக்கூடியதாக இருக்கும்னு சொல்கிறாங்க பாபா. ஏன்னா மதுபன் லைட் ஹவுஸ், அனைத்து சேவை நிலையங்களுக்கும் சகயோகம் கொடுக்கிறவங்க மதுபனி வாசிகள். எப்பொழுதும் எண்ணம், சொல் மற்றும் செயலால் ஒவ்வொருவருக்கும் சகயோகியாக இருக்கிறாங்க அப்படின்னா உடன் இருக்கிறவங்களுக்கும் சகயோகியாக இருப்பாங்க இல்லையா? அனைத்து குழந்தைகளுக்கும் அவங்களுடைய ரிசல்ட்டை கொடுப்பதற்கு ஒரு வருடம் கிடைச்சது. அப்படி ஒரு வருடத்தில் இப்பொழுது என்ன மாற்றம் கொண்டு வந்திருக்கீங்க? அதை கேட்கும் மற்றவர்களும் மாறிவிடணும். எப்படி யாராவது தன்னுடைய உண்மையான உள்ளத்தோடு ஊக்கத்தோடு தந்தை மேல் இருக்கும் அன்பினால தன்னுடைய அனுபவத்தை சொல்கிறாங்க அப்படின்னா அந்த அனுபவத்தை கேட்டுக்கொண்டே அநேக ஆத்மாக்கள் மாறிடுறாங்க என்பதையும் அநேக தடவை பார்த்திருக்கிறோம். ஒருவனுடைய மாற்றம் அநேக ஆத்மாக்களின் மாற்றத்திற்கான சாதனம் ஆயிடுது. அப்படி அநேக ஆத்மாக்களுக்கு ஒரு உதாரணமாக இருக்கும் மாதிரி மாற்றம் ஏற்பட்டிருக்குதா? ஒரு வருடத்தில் அந்த மாதிரி ஏதாவது அதிசயம் அனுபவம் ஆனதா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. யார் யார் ஹை ஜம்ப் செஞ்சுருக்கீங்க? யார் லிஃப்டினுடைய கிஃப்டை அடைந்தாங்க? எப்படி இன்றைய நாட்களினுடைய தொலைக்காட்சியில் நாலாபுறங்களிலும் ஒரு இடத்தினுடைய படம் தெளிவாக தெரியுது. அப்படி மதுபனும் தொலைக்காட்சி நிலையம், நாலாபுறங்களிலும் தொலைக்காட்சி பெட்டிகள் வைக்கப்பட்டிருக்குது. எப்படி இன்றைய நாட்களில் அறிவியல் சாதனங்கள் மூலம் எண்ணங்களின் வேகம் அல்லது மனநிலையை சோதனை செய்ய முடியும், அதே மாதிரி மதுபனி வாசிகளுடைய எண்ணங்களினுடைய வேகம் மற்றும் மானசீக நிலை நாலாபுறங்களிலும் பரவுது.
ஆகையினால ஒவ்வொரு எண்ணத்தின் மேலும் கவனம் இருக்கட்டும், இதில் அலட்சியம் இருக்க வேண்டான்னு சொல்கிறாங்க பாபா. மதுபனி வாசி மதுபனில் அமர்ந்து கொண்டும் ஏதாவது விதமான விசேஷ எண்ணம் மூலமாக அலைகளை பரப்ப விரும்புகிறாங்க அப்படின்னா இந்த ஒரு இடத்துல அமர்ந்து கொண்டே நாலாபுறங்களிலும் பரப்ப முடியும். எப்படி ஸ்தூல பொருளினுடைய மனம் நாலாபுறங்களிலும் தானாகவே பரவிடுது, அதே மாதிரி அந்த அலைகள் எண்ணம் மூலமாக நாலாபுறங்களிலும் இயல்பாகவே பரவிடணும். மதுபனி வாசிகளுக்கு இந்த விசேஷ சேவை. எப்படி மதுபனில் விசேஷ பட்டி செய்கிறீங்க அப்படின்னா அலைகள் நாலாபுறங்களிலும் சென்றடையுதான் இல்லையா? கடிதங்கள் மூலமாக செய்தி கொடுக்காவிட்டாலும் கூட ஆனால் மதுபனினுடைய சூட்சம வைப்ரேஷன் சுலபமாக நாலாபுறங்களிலும் பரவ முடியும். காரிய விவகாரங்கள் இருக்குது, காரியம் மூலமாக கர்மனா சேவை செய்கிறீங்க, ஆனால் அதன் கூடவே மனதால் செய்யும் சேவைக்கும் பொறுப்பு இருக்குதா? பாப்தாதாவோ இந்த வருடத்தினுடைய ரிசல்ட்டை பார்ப்பதற்காக வந்திருக்கிறார் இல்லையா? யார் எப்பொழுதுமே உடன் இருக்கிறாரோ அவர் மதிப்போடு எவ்வளோ தேர்ச்சி பெற்றிருக்கிறார். யார் மகான் ஆத்மாக்களுடன் இருக்கிறாங்க? சாக்காரத்திலும் அருகில் மற்றும் ஸ்தானமும் மகான் அப்படின்னா அந்த மாதிரியான ஆத்மாக்களின் பிராப்தியாக என்ன உருவாகும்? சாஸ்திரங்களிலும் மதுபனுடைய மகிமையை விசேஷமாக வர்ணிச்சிருக்கிறாங்க. அப்படி மதுபனி வாசி ஒவ்வொரு விஷயத்திலும் விசேஷ ஆத்மாக்கள், ஒவ்வொரு நேரமும் ஏதாவது விசேஷத்தை காண்பிக்கிறவங்க. எந்த குரூப் வந்தாலும் மதுபனி வாசிகளின் விசேஷமாக மதுபன் சொர்க்கத்தில் ஒவ்வொரு ஆத்மாவும் எப்பொழுதும் திருப்தியான நிரம்பிய ஆத்மாவாக இருந்தது அப்படிங்கிற அனுபவம் செய்யட்டுங்கிறாங்க பாபா. இதுக்கான ஆதாரமானது எப்பொழுதும் நமக்கு வள்ளலின் குழந்தையாகி அனைத்து ஆத்மாக்களுக்கு கொடுக்க வேண்டுமே அன்றி பெறக்கூடாது அப்படிங்கிற ஒரு லட்சியம் இருக்கட்டும். இவர் செய்தார் அப்படின்னா நான் செய்வேன் என்று அப்படி இருக்க வேண்டாம். ஒவ்வொருவரும் கொடுக்கணுங்கிற பாவனை வைங்க. அனைவரும் கொடுக்கிறவங்க அப்படின்னா நிரம்பிய ஆத்மாக்களாக ஆகிடுவீங்க. நிரம்பியவர்களாக இல்லை என்றாலும் கொடுக்கவும் முடியாது. அப்படி யார் நிரம்பிய ஆத்மாவாக இருப்பாங்களோ அவங்க எப்பொழுதும் அவசியம் திருப்தியான ஆத்மாவாக இருப்பாங்க. நான் கொடுக்கக்கூடிய வள்ளலினுடைய குழந்தை, கொடுப்பது தான் பெறுவது. எவ்வளவு கொடுப்பீங்களோ அந்த அளவு பெறுவீங்க. நடைமுறையில் பெறுறவங்களுக்கு நடைமுறையில் பெறுபவர்களாக இல்லாமல் கொடுப்பவர்களாக ஆகணும். கொடுக்கும் தன்மையினுடைய பாவனை எப்பொழுதும் தடையற்ற ஆசை என்றால் என்ன அப்படின்னு அறியாத நிலையினுடைய அனுபவத்தை சேவிக்குது. எப்போதும் ஒரு லட்சியத்தின் பக்கமே பார்வை இருக்கட்டும்ங்கிறாங்க பாபா. அந்த லட்சியம் பிந்து. ஒரு லட்சியம் அப்படின்னா எப்பொழுதும் பிந்துவினுடைய பக்கம் பார்க்குறவங்க, மற்ற எந்த விஷயத்தையும் பார்த்தும் பார்க்காமல் இருக்கணும். பார்வை ஒரு பிந்துவின் பக்கம் மட்டுமே இருக்கட்டும்ங்கிறாங்க பாபா. எப்படி நினைவு சின்னத்திலும் மீனின் பக்கம் பார்வை இருக்கல, ஆனால் கண்ணிலும் கூட பிந்து அதில் தான் பார்வை இருந்தது அப்படின்னு காமிக்கிறாங்க. அப்படி மீன் விஸ்தாரம், மேலும் பிந்து சாரம். அப்படி விஸ்தாரத்தை பார்க்கல, ஆனால் சாரம் அதாவது ஒரு பிந்துவை பார்த்தாங்க. இதே விதமாக ஒருவேளை ஏதாவது ஒரு விஷயத்தின் விஸ்தாரத்தை பார்த்தீங்க அப்படின்னா தடைகளில் வரீங்க. மேலும் சாரம் அதாவது ஒரு பிந்து ரூப நிலை உருவாகிடுது அப்படின்னா முற்றுப்புள்ளி, அதாவது பிந்து இடப்பட்டுடுது. காரியத்தில் முற்றுப்புள்ளி, அதாவது பிந்து, எண்ணத்தில் கூட பிந்து, அதாவது விதை ரூப நிலை ஆகிடும். இந்த விசேஷ பயிற்சியை செய்யுங்க. விஸ்தாரத்தை பார்த்தும் பார்க்க வேண்டாம், கேட்டும் கேட்க வேண்டாம் அப்படிங்கிற இந்த பயிற்சி இப்பொழுதிலிருந்தே இருக்கணும். அப்போதான் இறுதி நேரத்தில் எப்போ நாலாபுறங்களிலும் குழப்பத்தின் மிக துக்கம் நிரம்பிய ஓசை இருக்குமோ, மிக பயங்கரமான காட்சிகள் இருக்குமோ, அதில் பாஸ் ஆக முடியும் அப்படிங்கிறாங்க பாபா. இப்பொழுது விஷயங்களும் அதை ஒப்பிடும்பொழுது ஒன்றுமே இல்லை. ஒருவேளை இப்பொழுதிலிருந்தே பார்த்து கொண்டும் பார்க்காமல் இருப்பது, கேட்டுக்கொண்டும் கேட்காமல் இருப்பது அப்படிங்கிற இந்த பயிற்சி இல்லை அப்படின்னா இறுதியில் அந்த பயங்கரமான காட்சியை பார்த்து ஒரு வினாடியினுடைய பரீட்சையில் நிரந்தரமாக தோல்வி அடையும் மதிப்பெண்கள் கிடைச்சிரும். ஆகையினால இந்த விசேஷ பயிற்சி வேணுங்கிறாங்க பாபா. உங்களுடைய நிலை சாக்கார உடலிலும் ஆகார ரூபம் அனுபவம் ஆகணும் என்று அப்படி இருக்கணும். எப்படி ஆகார ரூபத்தில் பார்த்தீங்க? சாக்கார உடலிலும் ஆகார பரிஸ்தா ரூபம் அனுபவம் செஞ்சீங்க இல்லையா? நடைமுறை காரியம் செய்து கொண்டே ஆகார பரிஸ்தா அனுபவம் செஞ்சீங்க. அதே உடல் தான் இருந்தது இல்லையா? ஆனால் ஸ்தூல உடலினுடைய உணர்வு அகன்று விட்ட காரணத்தினால ஸ்தூல உடல் இருந்த போதிலும் ஆகார ரூபத்தை அனுபவம் செஞ்சீங்க. அந்த மாதிரியான பயிற்சி உங்கள் அனைவருக்கும் இருக்கட்டும். கர்மேந்திரியங்கள் மூலமாக காரியங்கள் நடந்து கொண்டே இருக்கட்டும். ஆனால் மனசக்தி மூலமாக வாயுமண்டலம் சக்திசாலியான அன்பு நிரம்பிய அனைவருடைய சகயோகத்தின் அலைகள் பரப்பப்பட்டதாக இருக்கட்டும். எந்த இடத்துக்கு போனாலும் இந்த பரிஸ்தா ரூபம் தென்படட்டும். காரியம் செஞ்சிட்ருக்கீங்க, ஆனால் ஒரே காரியத்தில் காரியம் மற்றும் மனநிலை இரண்டினுடைய சேவையினுடைய சமநிலை இருக்கட்டும்.
எப்படி தொடக்க காலத்தில் செய்யும் காரியம் மிகவும் சாதாரணமாக இருந்தாலும் ஆனால் மனநிலை அந்த மாதிரி மகானாக இருக்கட்டும்னு சொல்கிறாங்க பாபா. அதன் மூலம் சாதாரண காரியம் செய்து கொண்டிருந்தும் காட்சியளிக்கும் மூர்த்தியாக தென்படணும் அப்படிங்கிற இந்த பயிற்சி செய்விக்கப்பட்டது. எந்த ஒரு ஸ்தூல காரியம் வண்ணான் துறை காரியமானாலும் அல்லது வீட்டை சுத்தம் செய்யும் காரியம் செய்து கொண்டிருக்கீங்க அல்லது சமையலறையினுடைய காரியம் செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னாலும் மனநிலை மகானாக இருக்கட்டும். அந்த மாதிரி நேரமும் நடைமுறையில் வரும். பார்க்குறவங்களும் இவ்வளோ பரிஸ்தா ரூபத்தில் இருக்கும் மகான் ஆத்மாக்கள் மேலும் என்ன காரியம் செஞ்சிட்ருக்கிறாங்க அப்படிங்கிற இந்த வர்ணனையைத்தான் செய்வாங்க. செய்யும் காரியம் சாதாரணம், ஆனால் மனநிலை மிக உயர்ந்தது. எப்படி சத்தியுக அரச குடும்பத்தில் வரும் ஆத்மாக்கள் வந்தாங்க அப்படின்னா அவங்க எதிர்காலத்தின் ரூபத்தை நடைமுறையில் பார்த்து இவ்வளோ பெரிய மகாராஜாக்கள் மேலும் என்ன காரியம் செஞ்சிட்ருக்கிறாங்க அப்படின்னு ஆச்சரியம் அடைந்தாங்க. உலகிற்கே மகாராஜா மேலும் உணவை சமைத்து கொண்டிருக்கிறாங்க. அதே மாதிரியே வரக்கூடிய ஆத்மாக்கள் எங்களுடைய எவ்வளோ உயர்ந்த இஷ்ட தேவதைகள் மேலும் இந்த காரியம் செஞ்சிட்ருக்கிறாங்க அப்படின்னு வர்ணனை செய்வாங்க. போகும்பொழுதும் வரும்பொழுதும் இஷ்ட தேவதை அல்லது தேவியினுடைய சாட்சாத்காரம் தெளிவாக தென்படட்டுங்கிறாங்க. இறுதியில் பூஜ்ய சொரூபத்தை பிரத்யட்சமாக பார்க்க தொடங்குவாங்க. பரிஸ்தா ரூபம் பிரத்யட்சமாக தென்படத் தொடங்கும். எப்படி அர்ஜுனனினுடைய சென்ற கல்பத்தின் வர்ணனையும் இருக்குது. சாதாரண நண்பன் ரூபத்தையும் பார்த்தாங்க. ஆனால் உண்மையான ரூபத்தின் சாட்சாத்காரம் செய்வித்த பிறகு நீங்கள் யார் என்று மகிமையும் செஞ்சாங்க. இவ்வளவு உயர்ந்தவர் மேலும் இந்த சாதாரண தோழனின் ரூபம். அதே போல் வரும்பொழுதும் செல்லும் பொழுதும் உங்களுடைய சாட்சாத்காரமும் ஏற்படுங்கிறாங்க பாபா. திவ்ய திருஷ்டியில் சென்று பார்ப்பது அப்படிங்கிறது வேறு விஷயம். எப்படி தொடக்க காலத்தில் வரும் பொழுதும் போகும் பொழுதும் பார்த்து கொண்டே இருந்தீங்க, இது தியானத்தில் சென்று பார்ப்பதின் விஷயம் கிடையாது. எப்படி ஒரு சாகார பாபா தொடக்கத்தில் அனுபவம் செஞ்சாங்க, அதே மாதிரி இறுதியிலும் அனைவருக்கும் சாட்சாத்காரம் ஏற்படும். இந்த சாதாரண ரூபம் மறைந்துடும். பரிஸ்தா ரூபம் அல்லது பூஜ்ய ரூபத்தை பார்ப்பாங்க. எப்படி தொடக்கத்தில் ஆகாரி பிரம்மா மற்றும் ஸ்ரீ கிருஷ்ணனுடைய சாட்சாத்காரம் சேர்ந்தே தென்பட்டது, அதே மாதிரி இப்பொழுதும் இந்த சாதாரண ரூபத்தை பார்த்து கொண்டு இருந்தாலும் தென்பட வேண்டாம். உங்களுடைய பூஜைக்குரிய தேவி அல்லது தேவதை ரூபம் அல்லது பரிஸ்தா ரூபத்தை பார்க்கட்டும். ஆனால் எப்பொழுது உங்கள் அனைவருடைய முயற்சியாக பார்த்து கொண்டும் பார்க்காமல் இருப்பதாக இருக்குமோ அப்போதான் ஏற்படும். அநேக ஆத்மாக்களுக்கும் மகான் ஆத்மாக்கள் உங்களுடைய சாதாரண ரூபத்தை பார்த்து கொண்டிருந்தாலும் தென்படாது.
கண்கள் திறந்திருக்கும் பொழுதே ஒரு நொடியில் காட்சிகள் கிடைக்கும். அந்த மாதிரி நிலையை உருவாக்குவதற்காக பார்த்தும் பார்க்காதீங்க, கேட்டும் கேட்காதீங்க அப்படிங்கிற விசேஷ பயிற்சி செய்யணும் அப்படின்னு சொன்னோம். ஒரு விஷயத்தை மட்டும் கேளுங்க, மேலும் ஒரு பிந்துவை மட்டும் பாருங்க. விஸ்தாரத்தை பார்க்காம ஒரு சாரத்தை பாருங்க. விஸ்தாரத்தை கேட்காம எப்பொழுதும் சாரத்தை மட்டுமே கேளுங்க. அப்பொழுது இந்த மதுபன் மந்திர சக்தி நிறைந்த நகரமாகிடும். அப்படி மதுபனினுடைய மகத்துவம், அதாவது மதுபனி வாசிகளுடைய மகத்துவத்தை கேட்டீங்களா அப்படிங்கிறாங்க பாபா. நல்லது. மதுபனினுடைய சகோதரிகளுடன் அவ்யக்த பாப்தாதா சந்திக்கிறாங்க. மதுபனினுடைய சக்தி சேனை அப்படின்னா விசேஷ ஆத்மாக்களின் சேனை. ஒவ்வொருவரும் தன்னுடைய விசேஷத்தை நல்ல முறையில் தெரிஞ்சிருக்கீங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. விசேஷத்தின் காரணமாகத்தான் விசேஷ பூமியின் நிவாசியாக ஆகியிருக்கீங்க. இந்த குஷி இருக்குதான்னு கேட்குறாங்க. பழைய கணக்கோ ஒவ்வொருவரின் அவரவர்களுடையது இருக்குது, அது முடிந்து கொண்டும் இருக்குது. ஆனால் கூடவே நாடகத்தின்படி ஏதாவது விசேஷமும் இருக்குது. அந்த காரணத்தினால விசேஷ பங்கு கிடைச்சிருக்குதுங்கிறாங்க பாபா. எப்பொழுதும் புண்ணிய பூமி மற்றும் உயர்ந்த ஆத்மாக்களின் தொடர்பின் விசேஷ பங்கு, இது ஒன்றும் குறைந்த பாக்கியம் இல்லை. கோயிலினுடைய ஜட விக்கிரகங்களின் பூஜாரி கூட தன்னை எவ்வளோ மகான் அப்படின்னு நினைக்கிறாங்க. அவரோ பூஜாரி தான், ஆனால் போதை எவ்வளவு இருக்குது? ஏனென்றால் மூர்த்தியை நெருங்கிய சம்பந்தம் உடையவங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி ஜட விக்கிரகங்களுடைய பூஜாரி கூட எவ்வளோ போதை வைக்கிறார். இங்கோ பூஜாரிக்கான விஷயம் இல்லை. இங்கே நெருக்கத்தில் இருக்கக்கூடிய, தொடர்பில் இருக்கக்கூடிய உடனிருக்கும் துணைவர்களுக்கு எவ்வளோ போதை மற்றும் குஷி இருக்கணும். ஈஸ்வரிய பரிவாரத்தில் வந்திருக்கும் ஆத்மாவில் ஒரு விசேஷமும் இல்லை என்று இதுவும் இருக்கவே முடியாது. ஆகையினால தன்னுடைய விசேஷத்தை தெரிந்து அதை காரியத்தில் ஈடுபடுத்துங்கிறாங்க பாபா. எந்தெந்த குணம் மற்றும் விசேஷ தன்மை இருக்குதோ அது காரியம் செய்வதின் குணமாக இருந்தாலும் அல்லது இனிமைத்தன்மையின் குணமாக இருந்தாலும் அன்பினுடையதாக இருந்தாலும் அதை காரியத்தில் ஈடுபடுத்துங்க. எப்படி இரும்பு பாரஸ் அப்படிங்கிற உலோகத்தோடு இணையிறதுனால பாரஸ் அதாவது தங்கமாக ஆயிடுது. அதே மாதிரி ஒரு குணம் அல்லது விசேஷத்தை சேவையில் ஈடுபடுத்துறதுனால சேவையினுடைய பலன் ஒன்றுக்கு லட்சம் மடங்கு கிடைப்பதனால அந்த ஒரு விசேஷம் அநேக நேரத்தினுடைய பலன் கொடுப்பதற்கு தகுதியானதாக ஆயிடுது. எப்படி ஒரு விதை போடுறதுனால எத்தனை பழங்கள் உருவாகுது, அதே மாதிரி ஒரு விசேஷத்தையாவது காரியத்தில் ஈடுபடுத்துவது அப்படின்னா பூமியில் விதை போடுவது. அப்படி நீங்கள் எவ்வளவு அதிர்ஷ்டம் நிறைந்தவர்கள் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டீங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க.
பிராமண பரிவாரத்தில் ஜென்மம் ஏற்பட்டது அப்படின்னா ஜென்மத்தின் கூடவே ஏதாவது ஒரு விசேஷத்தின் அதிர்ஷ்டத்தை உடன் எடுத்தே வந்திருக்கீங்க. அதை எந்த அளவு காரியத்தில் ஈடுபடுத்துறீங்க அப்படிங்கிறதுல மட்டும் வித்தியாசம் வந்துடுது. ஜென்மத்தினுடைய பாக்கியம் இருக்குது, ஆனால் பாக்கியத்தை காரியத்தில் அல்லது சேவையில் ஈடுபடுத்துவதனால அநேக நேரத்தினுடைய பாக்கியத்தின் பலன் உருவாகுது. விதை விதைப்பதற்கான முறை தெரியணும், பழமும் அவசியம் கிடைக்கும். விதை விதைப்பது அப்படின்னா விசேஷம் அப்படிங்கிற விதையை சேவையில் ஈடுபடுத்துவது. இங்கேயும் அனைவரும் எப்பொழுதும் பாக்கியத்தின் சிம்மாசனதாரியாக இருக்கிறாங்க. இந்த பாக்கியத்தை தான் சென்ற கல்பத்தின் நினைவு சின்னத்தில் கூட இதுவரையிலும் ஒரு வினாடியாவது நெருக்கத்தில் இருப்பதை மகான் பாக்கியம்னு நினைக்கிறாங்க. அப்படி யார் நடைமுறையில் இருக்கிறாங்க, அவங்களுடைய குஷி மற்றும் அவங்களுடைய பாக்கியம் எவ்வளவு உயர்ந்தது. உயர்ந்ததை எதிரில் வைப்பதனால வீணானது முடிவடைஞ்சிருதுங்கிறாங்க பாபா. நல்லது. வரதானம், மாயாவினுடைய கொடூரமான ரூபத்தின் விளையாட்டை பார்வையாளராகி பார்க்கக்கூடிய மாயாவை வென்றவர் ஆகுக. மாயாவினுடைய கொடூரமான ரூபத்தின் விளையாட்டை பார்வையாளராகி பார்க்கக்கூடிய மாயாவை வென்றவர் ஆகுக. மாயாவை வரவேற்பவர்கள் அதனுடைய கொடூரமான ரூபத்தை பார்த்து பயப்படுவது கிடையாது. பார்வையாளராகி விளையாட்டை பார்க்கறதுனால மகிழ்ச்சி வருது. ஏன்னா வெளிமுகமாக மாயாவினுடைய ரூபம் சிங்கத்தின் ரூபமாகும். ஆனால் அதில் சக்தி பூனை அளவில் கூட இல்லை. அதை நீங்கள் பயந்து கொண்டு என்ன செய்வது எப்படி செய்வது அப்படின்னு பெரிதாக ஆக்கிடுறீங்க. ஆனால் என்ன நடந்துட்டுருக்குதோ அது நல்லது, மேலும் என்ன நடக்க போகுதோ அது இன்னும் நல்லதாக இருக்கும் அப்படிங்கிற இந்த பாடத்தை நினைவு வைத்து கொள்ளுங்க. பார்வையாளராகி விளையாட்டை பார்த்தீங்க அப்படின்னா மாயாவை வென்றவர் ஆகிடுவீங்க. ஸ்லோகன், யார் சகித்து கொள்பவராக இருக்கிறாங்களோ அவங்க யாருடைய பாவ சுபாவத்தில் வெந்து போகிறது கிடையாது. வீணான விஷயங்களை ஒரு காதில் வாங்கி இன்னொரு காதில் விட்டுடுவாங்க அப்படிங்கிறாங்க பாபா. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.